நாம் கைகளிலே செய்கிற முத்திரைகளிலே ஆயிரக்கணக்கான முத்திரைகள் இருந்தாலும் அதுல ரொம்ப கஷ்டமான முத்திரை எது, நமக்கு உடலுக்கும் ஆன்மீகத்துக்கும் மிகவும் கஷ்டமாக தேவைப்படுகிற அந்த முத்திரை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுரபி முத்திரை. அந்த முத்திரை எப்படி செய்யறது அப்படிங்கறத முதல்ல பாத்திரலாம். அதோட பயன்களை அடுத்து நான் சொல்றேன். இந்த கைகளை இப்படி வச்சுக்கிட்டு கேமரால க்ளோஸ்அப்ல கூட பாத்துக்கோங்க. இந்த விரல்கள் எந்த விரல் எந்த விரலை தொட்டு கொண்டிருக்கிறது, எப்படி பிடிச்சிருக்குது, எது முன்னாடி இருக்கு, எது பின்னாடி இருக்கு, கட்ட விரல்கள் இரண்டும் எப்படி இருக்கின்றன என்பதை பார்த்து கொள்ளுங்கள். வீடியோவை பாஸ் பண்ணி வேணும்னா அதை பார்த்துக்கோங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு விரலுடைய நுனியும் இன்னொரு விரலை தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டா அந்தந்த விரல்களுடைய நுனிகள் தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். இந்த முத்திரைக்கு பெயர் சுரபி முத்திரை. இந்த முத்திரையுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று விஷயம் இருப்பதாக நம்முடைய சித்தர்கள் எல்லாம் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். இந்த மூன்றும் குழந்தையாக இருந்தாலும் வயதானவராக இருந்தாலும் மூணுமே அந்த உடம்புல சமமா இருக்கணும். இது 50 50 50ன்னு 50 இருக்கணும். இது 47 47 47 100 100 100னா மூன்றுமே சமமாக இருக்கணும். அந்த சமமாக இருக்கிறதுல ஏதோ ஒண்ணு கூடிருச்சு, இது 47, இது 50, இது 47, ஏதோ ஒண்ணு கூடிருச்சு இல்ல ஏதோ ஒண்ணு குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதற்கு பெயர் தான் நோய் என்பதனால் வாதம், பித்தம், கபம் மூன்றுமே கூடவே கூடாது, குறையவே கூடாது. அது என்ன அளவில் இருந்தாலும் அது சமமாக இருக்க வேண்டும். அப்போ நம்ம உடம்புல இருக்கிற அந்த மூணையும் சமமா வைக்கிறதுக்கான விஷயம்தான் இந்த சுரபி முத்திரை. இன்னும் டீட்டெயில் அந்த சுரபி முத்திரை பத்தி பேசுறதுக்கான அளவு இந்த ஷார்ட்ஸ்ல முடியாது. நிறைய ஆராய்ச்சிகள் நானே பண்ணியிருக்கிறேன், நானே செஞ்சு பார்த்திருக்கிறேன். வருட கணக்குல இந்த சுரபி முத்திரை யூஸ் பண்ணியிருக்கிறேன். உடம்புல நோய் வராம இருக்கிறதுக்கு, அந்த வாதம், பித்தம், கபம் நேர்கோட்டுல இருக்கிறதுக்கு இந்த சுரபி முத்திரை எந்த அளவுக்கு உதவி பண்ணுது அப்படிங்கறத நான் அலசி பார்த்திருக்கிறேன். பெருமக்கள் அனைவரும் தயவு செஞ்சு இந்த உலகத்துல இருக்கிற அனைவரும் இந்த முத்திரையை பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு எல்லோரும் நோய் வராமல் இருக்கும். நோய் வராமல் இருந்தாலேயே உடல் நிச்சயமாக மனம், உங்களுடைய ஆன்மா ஆன்மீகத்தில் மேலோங்கி வரும். சுரபி முத்திரை அனைவரும் பிடியுங்கள். நன்றி.